Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா pudina sadam பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாதம் ரெடி பண்ணிக்கணும். சாதம் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். சாதம் நல்லா உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இது புழுங்கல் அரிசி தான். நான் வந்து மணச்சநல்லூர் பொன்னி யூஸ் பண்ணுறோம் வீட்டுக்கு, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி variety rice செய்யும்போது என்ன செய்யணும்னா, அரிசியை அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணின்னு சொல்லி வேக வைக்கணும். அப்போ தான் இது மாதிரி பொல பொலன்னு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஸ்டீம் போனதுக்கப்புறம் குக்கரை உடனே நம்ம திறந்துடணும். ஸ்டீம் போயிட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சிடக்கூடாது. அது வந்து அடியில் இருக்கிற சூட்டில் அடி சாதம்லாம் குழஞ்சி எல்லாமே வந்து கட்டியாயிரும். அதனால் ஸ்டீம் போன உடனே உடனே திறந்துட்டு அதை நல்லா அடியோட கிளறி வச்சிடணும். நான் அந்த மாதிரி கிளறி வச்சுருக்கேன். ஸோ சாதம் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. pudina sadam செய்கிறதுக்கு ஒரு பிடி புதினா எல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த புதினாவோட ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, ஒரு ஆறு பல் பூண்டு, இதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. புதினா, இஞ்சி, பூண்டு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய்யும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான், வேண்டானா விட்டுருங்க. நெய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை லஞ்சு பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் போட்டு கொடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரே பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த பச்சை மிளகாயை வந்து அரைச்சும் சேர்த்துக்கலாம். புதினாவோட தேவைப்பட்டால் நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து தாளிச்சிருக்கேன். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே இந்த புதினா பேஸ்ட்டை போட்டுடலாம். இதில் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாதம் போடும்போது தேவைப்பட்டால் மறுபடியும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்தது சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாதத்தை போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக லெமன், ரொம்ப ஊற்ற வேணாம், அப்புறம் ரொம்ப புளிப்பாயிரும். ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய pudina sadam. டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.